வணக்கம், welcome to Ritham's designer. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கஸ்டமர் ப்ளவுஸு கொஞ்சம் சுடி அதெல்லாம் ரெடி ஆகிருக்கு, அதை பார்த்துடலாம். இது வந்து இந்த ப்ளவுஸுக்கு இந்த சாரீங்க பிங்க்கு வித்து கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலர் முந்தானா வந்திருக்கு. இது வந்து இந்த லீஃப் இங்கே இருக்கிற இந்த கரை லீஃப்லேயே நமக்கு வந்து ப்ளவுஸுக்கு போட சொல்லியிருக்காங்கங்க கஸ்டமர். அதே மாதிரி எம்ப்ராய்டரி போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒரு எம்ப்ராய்டரி ப்ளவுஸு.
ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைன்ஸ்லாம்.
நல்லா இருக்கா?
ம்.
சூப்பராக இருக்குது. கைக்கு வந்து ஒரே ஒரு ஃப்ளவர், இங்கே வந்து கரை வர்றதுனால இந்த கரை வர்றதுனால இதே மாதிரி ஃப்ளவர் ஒன்று டிராயிங் பண்ணி நம்ம வந்து எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோங்க. ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி வருது. நல்லா இந்த சாரீ கலரில் கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கலரில் ஒர்க் பண்ணியிருக்குங்க. ஃப்ளவர்லாம் அழகாக டிசைனாக சூப்பராக வந்திருக்குங்க. ரெட்டு, பிங்க்கு, காப்பர் அந்த கலரில் வச்சு ஒர்க் போட்டிருக்கு. இது ஒரு சாதாரண புடவை தாங்க, சிம்பிள் புடவை. இதுக்கு சிம்பிளாக தான் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. இதில் வந்து புடவையில் இருக்கிற அந்த கலரை வந்து கைக்கு வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம அதை மட்டும் எடுத்து கையில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ப்ளவுஸ் ஃபுல்லாக இந்த கலர், கை மட்டும் இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கோம். பைப்பிங் வச்சு கைக்கும் பைப்பிங் வச்சு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது சிம்பிளாக தைக்க சொல்லியிருந்தாங்க. இவங்களோடதே இன்னொரு புடவைங்க, இந்த கலர். இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸு, இதுவுமே பைப்பிங் வச்சு நீட்டாக தைச்சிருக்கோம். கைக்கும் பைப்பிங் வச்சுருக்கோம், நீட்டாக வந்திருக்கு. அடுத்தது ஒரு சுடிங்க. சுடி வந்து இந்த மாதிரி போட் நெக்கு போட் நெக்கு வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பேக்கில் ஒரு ஓவல் சேஃபு ஓப்பன் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம் ஓவல் சேஃபில். கை வந்து குட்டை கை தான் கேட்டிருந்தாங்க. இதுக்கு சாதாரணமாக பட்டியாலா பேண்ட்டு தான் ரெடி ஆகிருக்கு. இன்னொன்று வந்து இன்னொரு ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு நைட் சூட்டுங்க, நைட் ட்ரெஸ். இவங்க வந்து நம்மகிட்டே வந்து துணி சூஸ் பண்ணி அவங்களே செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி பேண்ட்டு, மேலே டாப்பு வந்துங்க இந்த மாதிரி. இந்த டாப் வந்து அவங்களே கேட்டாங்க இந்த சைஸில். முன்னாடி வந்து நம்ம ஷால் போடாமல் வெளியில் போனால் ஷாலை தொ தொலைவும் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேலப்பில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு ஃப்ளீட் வச்சுருக்குங்க. வெளியில் போனாலும் வண்டியில் போனாலும் நமக்கு வந்து ஷாலு இந்த மாதிரி இது தூக்காது. இந்த இடத்துல ஒரு ஸ்டிச் கொடுத்து அழகாக நீட்டாக பண்ணியாச்சுங்க.
இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி.